இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது நாம் ஆண்டவர் இயேசுவிடமிருந்து நம் வாழ்வுக்கான வாழ்க்கை பாடத்தை கண்டுகொள்ள நமக்கு வழிகாட்டுகிறது. நீண்ட நாட்களாக எவராலும் குணப்படுத்த முடியாத நிலையில், எவராலும் கட்டுப்படுத்த முடியாத நிலையில் ஒரு மனிதன் தீய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு கல்லறைகளை தனது இருப்பிடமாக கொண்டு வாழ்ந்து வந்தான். அந்த மனிதனை ஆண்டவர் இயேசு சந்திக்கின்றார், அவருக்கு நலம் தருகின்றார். இயேசு செய்த இந்த அருமடையாளத்தை கண்டு வியந்து போனவர்கள் ஓடிச் சென்று மற்றவர்களிடமும் இந்த செய்தியை அறிவிக்கிறார்கள். வந்தவர்களெல்லாம் இதுநாள் வரை நலம் பெற இயலாத ஒருவன் நலம் பெற்றிருக்கிறான் என்பதை காண்பதற்கு பதிலாக இயேசுவை தங்களை விட்டு சென்று விடுமாறு வற்புறுத்துகிறார்கள். பல நேரங்களில் நாம் வாழுகிற சமூகத்தில் கூட நாம் செய்கின்ற சின்னஞ்சிறிய செயல்களை, அதிலும் குறிப்பாக அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் நாம் இழைக்கின்ற தவறுகளை மட்டுமே சுட்டி காண்பித்து நாம் செய்கின்ற நன்மைத்தனங்களை எல்லாம் புறம் தள்ளுகிற மனிதர்களை நாம் சந்திக்க நேரிடலாம். எப்படிப்பட்ட சூழல் வந்தாலும் எல்லா சூழலிலும் நன்மைகளை மட்டும் உற்று நோக்கவும் நன்மைகளை மட்டும் மற்றவர்களுக்கு செய்பவர்களாக நமது வாழ்வை அமைத்து கொள்ளவும் இன்றைய நாளில் இறைவனிடத்தில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.